மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பிரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைவருக்கும் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாகிய நானும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் சுவாமி டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் குரு பெயர்ச்சி குரோதி வருஷம் பதினெ சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. அடுத்த வருஷம் விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு கூட முடிகிறது. ஆக இந்த ஆண்டு முந்நூ முந்நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் இருக்கிறாங்க. அதேமாதிரி ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியானது இருக்கிறது. இடையில வந்து ஒரு ஒரு தடவை வக்கரமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அக்டோபர் மாதத்தில் வக்க வக்கரமாகிறது. இதை பற்றி உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய இந்த கோச்சார ரீதிகளையெல்லாம் நம்முடைய ஹரிஹர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கோச்சார ரீதி சொல்லிட்டு அது தான தர்மங்கள் பண்ண வேண்டியதை பற்றியும் சொல்லுவாங்க. அந்த தான தர்மங்கள்லாம் வந்து குருவுக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணுறதும் ஆசான்களுக்கு பண்ணுறதும் இதெல்லாம் ரொம்ப விசேஷம். அதனால் அந்த தர்மங்களையெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணலாம். அதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஐயா வந்து இப்போ சொல்லுவாங்க.
அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ இதை பொறுத்தளவுக்கு நம்ம ஒவ்வொரு வருஷமும் என்னென்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னாக்க, வருஷ பயிற்சிகள் மற்றும் மாத பயிற்சிகள் இதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நாம் இப்போ பார்க்க போகிறது குரு பயிற்சி பலன்கள். இந்த குரு பயிற்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு அன்னைக்கு வெட்னஸ்டே அன்னைக்கு குரு பெயர்றாரு. எதுலேருந்து? மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலேருந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு மாறுறாரு. அவர் சற்றேறக்குறைய எப்போதுமே குரு பகவானை பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய ஒரு வருஷம் இருப்பார். அப்போ அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் குரு பகவான் அங்கே இருக்கார். அப்போ இந்த மாறக்கூடிய காலகட்டங்களில் அந்த கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்காங்கன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறம் என்னென்ன பலன்கள் பார்ப்போம். இப்போ இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷத்தில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. மாறின குரு பகவான் ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் இருக்கிறாங்க. ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கிறாங்க. அதை தவிர கும்பத்தில் சனி பகவானும், காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் செவ்வாய் புதன் ராகு பகவானும் இருக்கின்ற சூழ்நிலையில இந்த குரு பயிற்சி நிகழுது. இந்த குரு பயிற்சியில பொறுத்தளவுக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, ஒவ்வொரு ட்ரிப்பும் குரு அதிசாரம் வாங்கி முன்ன போவார். இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம குரு பகவான் ரிட்ராகேஷன் ஆகிறார். ரிட்ராகேஷன்னாக்க வக்ரம், வக்ரம்னா பலம் இழக்கக்கூடிய காலகட்டங்கள். இவர் பலம் இழக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் சற்றேறக்குறைய நாலு மாதத்துக்கு வக்ரகதி அடைகிறாரு. அப்போ இதில் பார்த்தா முந்நூற்றி எழுபத்தஞ்சு நாள், ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது, கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபத்தஞ்சு நாள். அதில் நாலு மாதத்துக்கு பலம் இழக்கிறாரு. இப்போ இதை வச்சுக்கிட்டு இந்த கிரக நலத்தை வச்சுக்கிட்டு என்னென்ன பலன்கள் என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன் தருவார் அப்படின்றத பார்ப்போம். அதே போல் குரு பகவானை பொறுத்தளவுக்கு பிரகஸ்பதி அப்படிம்போம், இருக்கிறதுலையே முழு சுபர் குரு அப்படிம்போம். குருவை போல் கொடுப்பவரும் இல்லை, குருவை போல் கெடுப்பவரும் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் குரு எப்போதுமே கெடுக்க மாட்டார் பிரகஸ்பதியை பொறுத்தளவுக்கு. இப்போ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் எல்லா ராசினருக்கும் நல்லதே தருவார். ஒரு சில ராசிகளுக்கு மூணாறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தா அவருடைய பலன்களுடைய விகிதத்தை குறைப்பாரே தவிர கெடுக்க மாட்டார்.
ஐயா ரொம்ப அழகாக சொன்னீங்க. அதாவது இந்த குரு பெயர்ச்சி பெயர்ச்சிக்கான நாட்கள் என்னென்ன இதெல்லாம் வந்து நான் வருஷப்படுத்தி சொன்னீங்க. குரு பகவான் இயற்கை சுவர். அவர் வந்து எந்த ஒரு கிரகங்கள், அதாவது எந்த ஒரு ராசிக்கும் அசுவராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதீதமான சுவர் அப்படின்றதுனால தான் இயற்கை சுவர்னு சொல்லக்கூடியது. இந்த குரு பகவானுடைய ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி பார்த்தோம்னா எல்லாருக்குமே எல்லா கிரகங்களுமே ஏழாம் பார்வையாக, அதாவது நூற்றி எண்பது டிகிரி பார்வைகள் இருக்கும். ஆனால் குரு பகவானுக்கு ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு. அதனால வந்து குரு பகவான் மறைஞ்சிருக்கார் அப்படின்னா அவருடைய பார்வை பலத்தின் மூலியமாக அந்த இடத்த இடத்த வந்து சுபப்படுத்திடுறார். இதன் மூலியமாக பார்த்தேன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த குரு பெயர்ச்சியில பார்த்தேனால் பொதுவாகவே இந்த குருமார்களை போய் சந்திச்சுட்டு வர்றது, மடாதிபதிகளை போய் சந்திச்சுட்டு வர்றது, குரு பகவானுக்கு போய் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து உங்களால் முடிஞ்சு மூக்கு கடலை மாலை போடுறது, அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா வஸ்திரம், அதாவது மஞ்சள் கலர் வஸ்திரம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம். குரு பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றுறது, இதெல்லாம் வந்து பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரங்கள். அது எல்லாராலையும் கடைபிடிக்கக்கூடிய பரிகாரங்கள். இதை தவிர பார்த்தேனால் மிகவும் எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா குரு காயத்ரி மந்திரம். அதாவது குரு காயத்ரி மந்திரத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தேனால் ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து இப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவையாகும். அது இல்லைன்னா ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரம் கண்டிப்பாக சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக எந்த ஒரு பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விலகி செல்ல முடியும். இதை தவிர பார்த்தோம்னா குரு பகவானை பொறுத்தவரையிலும் காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவர் தான் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது. குரு பகவானை பொறுத்தவரையிலும் தனகாரகன், பணம் வரணும்னா குரு பகவான் நல்லபடியாக இருந்தால் மட்டும்தான் பணம் வரும். அது தவிர வந்து புத்திர காரகன், குழந்தை பிராப்தின்னு சொல்லக்கூடியது. குழலினிது யாழினிது தம் மக்கள் குழந்தை செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தை செல்வத்தை பற்றி சொல்லக்கூடிய வள்ளுவனே சொல்லக்கூடிய விஷயம். அதனால் தன் மக்கள் மழலை செல் கேளாதவர்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதனால் குழந்தை பிராப்தியை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு பகவானுடைய இயற்கையான சுவர்னுடைய பார்வையோ இல்லைன்னா குரு பகவான் இருக்கும் இடத்தையோ குரு பகவானுடைய தன்மையோ ஜாதகத்தில் வச்சு தான் சொல்ல போகிறோம். அதனால தான் புத்திர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். இதை தவிர எப்பொழுதுமே மக்களிடையில ரொம்ப இதுவாக பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஐயா குரு பலன் வந்தாச்சா, கல்யாணம் அப்படின்னு எடுத்தோம்னாலே குரு பலன் வந்தாச்சா இப்படின்ற முதல் வார்த்தை தான் எல்லா விதமான மக்களிடையே இருக்குது. அதனால் குருவுக்கு காரகத்துவம்னு சொல்லக்கூடியது தனகாரகத்துவம், அதை தவிர புத்திர காரகத்துவம், அதை தவிர திருமணத்திற்கு குரு பார்வை ரொம்பவும் முக்கியம். இந்த மூன்று விஷயமும் வந்து ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவு இது வந்து நல்லபடியாக போகும் அப்படின்றத இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புத பகவான். இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமான காலம் வந்துட்டு இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி பார்த்தேன்னா மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகுது. ஓடி போனவனுக்கு ஒம்போதுல குருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒன்பதாம் இடத்தில் குரு வந்தால் அவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கு, செல்வந்தனாக இருக்கக்கூடிய காலகட்டம், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணம் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு, அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் இந்த குரு பெயர்ச்சி அமையிறது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த மூன்று இடத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கிறதுனால திரிகோணஸ்தானம்னு சொல்லக்கூடிய அஞ்சு ஒன்று அஞ்சு ஒம்பது மகாலட்சுமி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு பார்க்க முடியறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்க போகிறது. அதுவும் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து அஞ்சாம் பார்வையில் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால பெரிய ஏற்றம், உடல்நிலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். நினைக்கக்கூடிய விஷயத்தை கண்டிப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல். அது தவிர உங்களுடைய ஃபோக்கஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடர் ஃபோக்கஸ் இருக்கும். பெரிய விஷயங்களை கையாளக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுடைய ராசியில் உட்கார்ந்திருந்தார். இதன் மூலியமாக உங்களுடைய திங்கிங்கும் ரொம்ப நேரோவாக இருக்கும். நேரோவாக இருக்கும்னா நம்மளால் இதை பண்ண முடியுமா, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எப்படி சாத்தியமாகும் அப்படின்ற ஒரு மனசுக்குள்ளேயே வந்து நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, தானே வந்து ஒரு கன்ஃபைன்டு ஒரு இதுக்குள்ளேயே ஒரு வட்டத்துக்குள்ளேயே சோர்ந்துட்டு இருப்பீங்க. இப்போ அந்த வட்டத்தை எல்லாத்தையும் உடைத்து எறிந்து பெரிய ஏற்றத்திற்கு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா கேது பகவான் எந்த ஒரு இடத்தையும் சுருக்கக்கூடியவர். அதனால் பார்த்தோம்னா கன்னியில் இவ்வளோ நாள் உட்காந்துருக்கிறதுனால செல்ஃப் கான்ஃபிடென்ஸுன்றதே இல்லாமல் இருந்திருக்கும். அதனால் உடல்நிலையில் பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கும். இப்போ குரு பகவான் பார்த்ததுனால பார்த்தோம்னா பெரிய ஏற்றம் கிடைக்க போகிறது. உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அபரிமிதமாக இருக்கும். இதன் காரணம் என்ன அப்படின்னா குரு வந்து தனகாரகன். தனகாரகனே உங்களை பார்க்கறதுனால பணத்தினால் உங்களை செல்வாந்தராக்கக்கூடிய வாய்ப்பும், நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம், அதாவது குருவின் ஏழாம் பார்வைன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசியின் மூன்றாம் இடத்தையும் அவர் குரு பார்க்கிறார். குரு மூன்றாம் இடத்தை பார்த்தா அதற்கு மேலே என்ன வேணும்? முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த கன்னி ராசிக்காரர்கள் பார்த்தீங்களேயானால் அந்த எழுத்து நிபுணத்துவம் கொண்டவங்க, அது தவிர வந்து விளையாட்டு வீரர்கள், இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். சினிமா படத்தில் இருக்கக்கூடிய ஸ்டண்ட் மாஸ்டர்ஸு அவங்களுக்கு, அது தவிர வந்து டான்ஸ் ப்ரொஃபைலில் இருக்கிறவங்க, அதை தவிர இது பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் பண்ணுறவங்க, பாட்டு, இசை, இந்த மாதிரியான விஷயங்கள், இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்னு சொல்லக்கூடியது, அதெல்லாம் வந்து பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த குரு பெயர்ச்சி அமைய போகிறது. தொட்டமிடமெல்லாம் நிச்சயமாக துலங்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியின் மூணாம் இடத்தை பார்க்கறதுனால இளைய சகோதரர்கள் மூலியமாக பெரிய ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. மறைவு ஸ்தானத்தை பார்த்துருக்க அப்படின்னு சொல்கிறதுனாலையும் மூன்றாம் இடம்ன்றது மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது, இளைய சகோதர ஸ்தானம்னு சொல்லக்கூடியது, இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையிறது. சரி, இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக அவருடைய பார்வையான ஒன்பதாம் பார்வை எப்படி இருக்க போகிறது அப்படின்றத பற்றியும், ஏழாம் பார்வைன்னு மூணாம் இடத்தை பார்க்கக்கூடியது எந்த அளவுக்கு இருக்க போகிறது அப்படின்றத பற்றியும், குரு தான் நின்ற வீடான ஒன்பதாம் இடம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியும் நம்ம ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா தெளிவாகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் சொன்னீங்க. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குரு பகவான் முழு சுபர் அப்படின்றோம். அப்போ ஒம்போதாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ஒம்போதாம் இடத்துல இருந்துட்டு குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ செய்யக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகக்கூடிய காலகட்டம் ஒன்று. அதுக்கு அடுத்தது ரெண்டு, கம்யூனிகேஷன் பாவம்னு இந்த மூணாம் பாவத்தை நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறோம். இப்போ பொறுத்தளவுக்கு நம்மளுடைய நாட்டை பொறுத்தளவுக்கு ஃபோர் ஜி, ஃபைவ் ஜி, அடுத்தது சிக்ஸ் ஜி அப்படின்ற தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்துக்கிட்டே வருது. சரி, தகவல் தொழில்நுட்பம் வளர்றது அப்படின்னாக்க அதில் வேலை பார்க்கக்கூடிய இந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு தன்னுடைய முழு திறமையும் வெளிப்படக்கூடிய நேரம். எப்போ ராசியை பிரகஸ்பதியான குரு பார்க்குறாரோ அப்போ சுயமுயற்சி, சுய சார்பு, சுய தொடர்பு, சுய முன்னேற்றம் அத்தனையும் கிடைக்குது. அதை மட்டும் பார்க்காம உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்ப்பதுனால தகவல் தொழில்நுட்பத்தில் பெரிய புரட்சிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் கண்டிப்பாக அவர்களுடைய அங்கீகாரம் கிடைக்கும். நம்ம எதுக்காக போராடுறோம்? அங்கீகாரம் கிடைக்கிறதுக்காக போராடுறோம். வேலை பார்க்கறது எல்லாரும் வேலை பார்க்க முடியும். அதில் நிபுணத்துவம் கொண்ட திறமை கொண்ட வேலைக்காரங்க, அப்போ அவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த கன்னியாராசிக்காரங்களுக்கு. இந்த குரு பெயர்ச்சியான ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார உங்கள் செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் உங்களுடைய சுய முயற்சியினால் கண்டுபிடிக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும், ஒன்றும் இல்லை, ஒரு ஆப் கண்டுபிடிக்கிறது, அதே போல் இது வெப்சைட் கண்டுபிடிக்கிறது, அதே போல் ஒன்று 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 சுயமுயற்சி. இப்போ நம்மளுடைய கவர்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு ஸ்டார்ட் அப் கம்பெனி அப்படின்றாங்க. ஸ்டார்ட் அப்னா என்ன? நம்மளுடைய சுயமுயற்சியினால் முன்னேறக்கூடிய நிறுவனம். தகவல் தொழில்நுட்பத்தில் பொறுத்த அளவுக்கு அதுலேயே நவரத்ன இதுன்றாங்க. அதே போல் ப ப ஒவ்வொரு கோடிகளுக்கும் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் முத்திரையும் இதுவும் கொடுக்குறாங்க. அப்போ இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி தொடங்கக்கூடிய கன்னியாராசி என்பவர்கள் சுயமுயற்சியினால் தங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரி, அது மட்டுமா அப்படின்னாக்க பிரகஸ்பதியான குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்குறாங்க. அஞ்சாம் இடம் அப்படின்றது புகழ் சேர்க்கக்கூடிய இடம். எப்படின்னு கேட்டிங்கனாக்க, புகழ் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தன்னுடைய திறமையினால் வருவதுதான் புகழ். தன்னுடைய தாய் தந்தையருடைய பெயரை வச்சுக்கிட்டு வர்றது புகழ் கிடையாது. தன்னுடைய முயற்சியினால் வரக்கூடிய புகழ். அப்போ குரு பகவான் ராசியை பார்க்கிறார், சுயமுயற்சி எடுக்க வைக்கிறார். அடுத்தது மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தை பார்க்கிறார், முயற்சியை ஜெயமாக்குறார். ஜெயமாக்குறதோட புகழையும் கிடைக்க வைக்கிறது அந்த பிரகஸ்பதியான குரு பகவான். அப்போ பிரகஸ்பதியான குரு பகவான் ஒன்று மூணு அஞ்சாம் இடத்தை பார்க்கும்பொழுது இது எல்லாமே மேன்மையான நிலை அடையக்கூடிய காலகட்டங்கள். சரி, இதை தவிர நம்ம அஞ்சு அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படிம்போம். அப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாத கன்னியாராசி அன்பர்களுக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே கேது இருக்கிறாரு. அதனால் போனோன்னு முயற்சி எடுப்போம், திடீர்னு ஏதாவது ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த தடங்கல்கள் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். சரி, இதை தவிர கன்னியாராசி சேர்ந்த ஆண்களுக்கு பொறுத்தளவுக்கு நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்றது மூணாம் இடம் அப்படின்றது வீரியஸ்தானம், பெண்களுக்கு நாலாம் இடம் அப்படின்றது கர்ப்பம் தாங்கும் ஸ்தானம் அப்படிம்போம். அப்போ மூணாம் இடமான வீரியஸ்தானத்தை பிரகஸ்பதியான குரு பார்க்கும் பொழுது, புத்திரக்காரகனான குரு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்க வாய்ப்புண்டு. ஏன்னா அதே பிரகஸ்பதியான குரு ஒன்பதாம் பார்வையா அஞ்சாம் இடத்தையும் பார்க்கிறாரு. நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டு சந்தான பாக்கியம் இல்லாமல் அசிங்கங்களையும் அவமானங்களையும் சந்திச்சுட்டு வந்துட்டு இருந்த கன்னியாராசி நேயர்களுக்கு வம்சம் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அப்போ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த அளவுக்கு சகலவிதமான நன்மையான காரியங்களையும் கிடைக்கக்கூடியது. சரி சரி சாமி, எல்லாமே நீங்கள் சொல்கிறீங்க. இது சொல்கிறது எல்லாமே கோல்சாரத்துக்கு. குரு பகவான் சற்றேறக்குறைய முந்நூற்றி எழுபத்தஞ்சு நாள் அங்கே இருக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா நாலு மாதம் வக்ரமாகி போயிடுறாரு. சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன், பிரணவநாதன் சரியில்லாமல் இருந்தாக்க என்ன தெய்வத்தை வணங்கினா அதை சரி பண்ண முடியும். எப்பொழுதுமே சரணாகதி தத்துவம், எந்த கிரகத்தினால நமக்கு ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கிட்ட சரணாகதி அடைகிறது சரணாகதி தத்துவம். அதன்படி இந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லாத ஜாதகர்களுக்கு என்ன பிராயச்சித்தம், பிராயச்சித்தம்னா பரிகாரம், என்ன கோயில் செல்லணும் அப்படின்றதையும் நம்மளுடைய ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா ரொம்ப அற்புதமாகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் ரெண்டு பேருமே அற்புதமாக சொல்லிட்டீங்க. இப்போது என்னதான் ஒன்பதாம் இடத்துல குரு அசுர குருவனுடைய வீட்டில் தேவகுரு அமர்ந்திருந்து ஒன் ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்பதுங்கிற லட்சுமி ஸ்தானத்தில் இருந்த போதிலும் கூட அவங்களுடைய ஜாதக ரீதியாக இப்போ நடந்துட்டுருக்கிற கோச்சார பலன்கள் வந்து இது இப்போ நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறது கோச்சார பலன்கள். ஜா அவங்களுடைய ஜாதகத்தில் ஜனன காலத்தில் குரு இருந்த இடமும் இப்போ இருக்கிற இடத்துக்கும் இப்போ நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இதெல்லாம் சரியில்லாத சூழ்நிலைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து தென்குடி திட்டை போய் வியாழக்கிழமை அன்னைக்கு போய் அங்கே வந்து அபிஷேகங்கள் உங்களால் முடிஞ்ச அபிஷேகங்கள் இல்லைன்னா அர்ச்சனைகள் பண்ணி அந்த குருவை வணங்கிட்டு வர்றது சால சிறந்ததாக இருக்கும். மேலும் வந்து தான தர்மங்கள் தான் குருவுக்கு ரொம்ப பிடிச்சது. அதுலேயும் வந்து அவர் குரு அப்படின்னு சொன்னால் பிராமணர் அப்படிங்கிற வகுப்பை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பிராமணராக இருக்கிறவங்களுக்கும் தான தான தர்மங்களில் வந்து வஸ்திர தானம் அவருக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த வஸ்திர தானங்கள்லையும் வந்து அவருக்கு பிடிச்ச நிறம்ங்கிறது வந்து ம மஞ்சள் கலர். அப்போ இந்த மஞ்சள் கலர் கலந்ததுகளை வந்து தான தர்மங்களாக ஐயர் ஐயங்காரங்களுக்கு கோயிலில் இருக்கிறவங்களுக்கும் ஏழை எளியவங்களுக்கும் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த கோச்சார ரீதியில் இருக்கிறதும் சரியில்லைனாலும் உங்களுடைய ஜாதக பிரகாரம் சரியில்லைனாலும் இந்த தான தர்மங்கள் உங்களுக்கு த தலை நிமிர வைக்கக்கூடிய வாய்ப்பாக அமையும். அதனால் வரக்கூடிய கெட்டதெல்லாம் விலகி நன்மையாகவே மாறக்கூடிய வாய்ப்புகள்லாம் மிக மிக அதிகமாக கிடைக்கும். அதனால் இந்த தான தர்மங்களை அவசியம் செய்ய வேண்டியது. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கன்க்ளூஷன் பார்ட்னு பார்க்கும்பொழுது கன்னியாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமையிறது. ஒன்பதாம் இடத்துல குரு, ஆறாம் இடத்துல வந்து சனி பகவான். உங்களுக்கு அதாவது அன்பிலீவபிளி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசியே குரு பகவான் பார்க்கறதுனால நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி. மூன்றாம் இடத்தையும் பார்க்கறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம், கவலைப்பட தேவையில்லை. வீட்டில் புது சு அதாவது புது வரவு இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது சுப வரவுன்னு சொல்லக்கூடிய குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்குன்னு போஸ்ட் கிராஜுவேஷன் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷனில் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு வந்து ஒரு ஏற்றம் வரும், பதவி ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு பார்த்தலேயானால் இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய அபரிமிதமான பொன்னான குரு பெயர்ச்சியாக அமைய போகிறதுன்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.